Tamil Murasu வழங்கும் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். புக்கிட் மேரா அடுக்குமாடி வீட்டில் தீ, மூவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். புக்கிட் மேராவில் வீடமைப்பு வளர்ச்சிக் கழக அடுக்குமாடி வீடொன்றில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது இன்று காலை தீப்பிடித்தது. தீயணைப்பாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றபோது பன்னிரெண்டாம் தளத்தில் உள்ள வீட்டின் வரவேற்பறையில் தீ மூண்டிருந்தது. தீயணைப்பாளர்கள் நெருப்பை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இரண்டு படுக்கை அறைகளில் இருந்து மூவரை அவர்கள் மீட்டனர். விநியோக சேவை நிறுவனம் தந்த தகவலால் போதைப் பொருள் கலந்த மின் சிகரெட்டுகள் பிடிபட்டன. பொட்டலத்தில் பெரிய சாக்லேட் பையும் மிளகாய் சாந்தும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பொருள்களை வாங்கியவர் தற்செயலாக பொட்டலத்தை திறந்த போது அதற்குள் உணவுக்கு பதிலாக போதைப் பொருள் கலந்த மின் சிகரெட்டுகள் இருந்ததை கண்ட விநியோக சேவை ஊழியர் உடனடியாக தன் நிறுவனத்திற்கு தகவல் அளித்தார். பகடிவதை செய்ததற்காக தொடக்கப்பள்ளி மாணவருக்கு பிரம்படி. செங்காங் கிரீன் தொடக்கப்பள்ளி மாணவர் ஒருவருக்கு சக மாணவியை பகடிவதை செய்ததற்காக பிரம்படி கொடுக்கப்பட்டதாய் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சக மாணவியின் தாய்க்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்ததால் தற்காலிகமாக நீக்கப்பட்ட மூன்று மாணவர்களில் அவரும் ஒருவர். தொடக்கப்பள்ளி ஆறாம் வகுப்பை சேர்ந்த பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் இரு நாள்கள் இலவச காலை உணவை பெறவிருக்கின்றன. செப்டம்பர் மூன்று நான்காம் தேதிகளில் தீவு முழுவதும் உள்ள சியர்ஸ் ஃபேர் பிரைஸ் எக்ஸ்பிரஸ் கடைகளில் அவர்கள் காலை உணவு பைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஃபேர் பிரைஸ் குழுமத்தின் சியர்ஸ் காலை உணவு மன்றம் இதற்கு ஏற்பாடு செய்திருப்பதாக இன்று வெளியான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இந்த இலவச காலை உணவு விநியோகம் இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகிறது. சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில் யார் பக்கத்தில் யார்? சிங்கப்பூர் நாடாளுமன்றம் அதன் உறுப்பினர்கள் அமரும் இருக்கை விவரங்களை வெளியிட்டுள்ளது. பிரதமர் லாரன்ஸ் வோங்கின் பக்கத்தில் துணை பிரதமர் கான் கிம் யோங், தேசிய பாதுகாப்புக்கான ஒருங்கிணைப்பு அமைச்சர் கா சண்முகம் இருவரும் அமர்ந்திருப்பார்கள். இவர்களுக்கு அடுத்ததாக பிரதமருக்கு நெருக்கமாக மூத்த அமைச்சர் லீ சியன் லூங், பொது சேவைகளுக்கான ஒருங்கிணைப்பு அமைச்சர் சான் சுன் சிங், சமுதாய கொள்கைகளுக்கான ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஆங் இ காங் ஆகியோர் அமரும் வகையில் இருக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசின் இணைய பக்கத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.